பயமாக தான் இருக்குது. ஏன்னா இதான் ஃபஸ்ட் டைம் காலேஜ் டேஸ் அதெல்லாம் தாண்டி வந்து இந்த மாதிரி ஒரு மேடையில் வந்து முதல்ல தடவையாக பேசும்போது கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. அதுவும் இவ்வளோ பத்திரிகையாளர்கள் முன்னாடி வந்து நான் நின்று பேசுறதுக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது. வந்திருக்க எல்லாருக்கும் முதல்ல நன்றி சொல்லிடுறேன். சபேஷ் முரளி முதல்ல நன்றி சொல்லிடுறேன். ரொம்ப நன்றி சார் வந்தது. சசி மியூசிக் டைரக்டர் எனக்கு வந்து சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு. ஸோ அவருக்கு சின்ன வயசுலேருந்து அவர் கூட இருந்தா இது பண்ணதுனால, ஸோ இந்த படத்துக்கு முதல்ல வந்து அவர் மியூசிக் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டாரு. ஸோ ஒத்துக்கிட்டதுனால வந்துட்டு அதை ஒரு ஆப்ளிகேஷன் வச்சு தான் அங்கிள்கிட்ட போயிட்டு நேற்று போய் கொடுத்தோம். ஒரு ரொம்ப ஒரு சிறிய நேரத்தில் கொடுத்து கூட அவங்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கு முன்னாடி முதல்ல வந்து நான் பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல நான் ரொம்ப நன்றி சொல்ல வேண்டிய ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து ப்ரொடியூசர் வினோத் சாருக்கு நான் சொல்லணும்னு விரும்புகிறேன். ஏன்னா இந்த வாய்ப்புன்றது வந்து எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த வாய்ப்பு ஒருத்தருக்கு கிடைக்குது. இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றதுல ரொம்ப சந்தோஷமாக அதை எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான முழு முயற்சியை நான் இந்த படத்துக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்றத நான் நம்புகிறேன். ஸோ இந்த படத்தில் வந்து பல டெக்னீஷியன்ஸ், பல ஆர்டிஸ்ட் மற்றவங்கெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ வரிசையாக நான் எல்லாரையும் சொல்லிடணும்னு நான் விரும்புகிறேன். So Yuki Praveen lyric writer, Ezhumalai எங்களோட இபி, எலிசபெத் மேம் ஒரு அழகான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க படத்தில். ஜிவி மகா அவங்களும் வந்து ஒரு அழகான ஒரு கேரக்டர் ரோல் பண்ணியிருக்காங்க. சொன்ன மாதிரி சசி, போபோ சசி மியூசிக் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு இந்த படத்தில். இதுக்கப்புறமா வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயமா ஒரு நன்றி சொல்ல வேண்டியது தேனாண்டாள் சுரேஷ் சாருக்கு. இந்த படத்தை பார்த்து இந்த படத்தை எடுத்து எங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பு டிஸ்ட்ரிபியூஷன் சப்போர்ட் கொடுக்கறதுக்காக ரொம்ப நன்றி. அப்புறம் நவீன் இது எனக்கு டைலாக்ஸ்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணது, படத்தில் ஸ்டார்டிங்லேருந்து இதுக்கு எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு ஹெல்ப் பண்ணது நவீன். ஆஷிக் பீட்டர் அவனும் இதில் ஒரு கேரக்டர் ரோல் பண்ணியிருக்கான். ஆஷ் வேலோ இந்த படத்துக்கு வந்து இந்த கேரக்டருக்கு இவங்க தான் சூட்டபுளாக இருப்பாங்க அப்படின்னு முதல்ல பார்க்கும்போதே தீர்மானம் பண்ணி தான் உங்களை டிசைட் பண்ணி இந்த ரோலுக்கு சூஸ் பண்ணது. அதுக்கப்புறமா செல்வா அவனும் இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய நல்ல ஒரு பெரிய கேரக்டராக ஒரு நல்ல கேரக்டர் ரோல் பண்ணியிருக்கான் படத்தில். ஸோ சின்ன ரோல் பண்ணாலுமே மனசில் நிற்பாங்கன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. இதை தாண்டி வந்து எங்கள் சினிமாட்டோகிராஃபர் எஸ்ஜி பிரவீன் எனக்கும் ரொம்ப வருஷமாக ஒரு நெருங்கிய நண்பர் தான். அவர் நான் காலேஜ் காலத்துலேருந்து அதுக்கப்புறம் முடிச்சு நான் வெளியே வந்து நிறையா மியூசிக் வீடியோஸ் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு உதவி செஞ்சுட்டு இருந்தவர். கூடிய நிறையா விஷயங்கள் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்கோம். அப்புறம் நம்ம எடிட்டர் வந்து மிஸ்டர் ரோஷன் பிரதாப், அவரும் எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட் மாதிரி தான். க்ளோஸ் ஃப்ரெண்ட் நெட்ஒர்க்கில் இருந்து தான் ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். ஃபேமிலி என்டர்டெய்னர் தான் இது. த்ரில்லர், காமெடி, சஸ்பென்ஸ் அப்படின்னு நிறைய படங்கள் நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. இதில் எல்லாம் கொஞ்சம் பயங்கரம் அதெல்லாம் இருக்கும். அந்த எலமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் நிறைய ஜாஸ்தியாகவே இருக்கும். பயங்கரம், ரத்தம், அது இதுன்னு இருக்கும். பட் இந்த படத்தில் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே கிடையாது. ஒரு குழந்தை கூட இந்த படத்தை வந்து பார்க்கலாம். அவங்களுக்கும் இது ஒரு த்ரில்லர் மூமெண்ட்டாக தான் இருக்கும். இதில் வந்து சில இம்ப்ளிமெண்டட் புது விஷயங்கள் நிறைய முயற்சி பண்ணியிருக்கோம். ஸ்டோரி டெல்லிங்லேருந்து, அதோட நெரேஷன்லேருந்து, அதோட இப்போ நம்ம ஷூட் பண்ணும்போது அதில் வர வேண்டிய டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ்லேருந்து நிறைய விஷயங்கள் புதுசாக முயற்சி பண்ணியிருக்கோம். அதான் தேட்டர்ஸ் பேட்டர்ன் சொல்லுவாங்க இல்லையா, தேட்டர் ஸ்டைல் ஆஃப் பேட்டர்னில் வந்து படத்தை நிறைய இடத்துல ஷூட் பண்ணியிருக்கோம். அதாவது ஒரு மாடர்ன் தேட்டர்ஸில் எப்படி வந்து விஷுவலாக ஆக்டிங் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி சில எலிமெண்ட்ஸ் எல்லாம் படத்தில் ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் விஎஃப்எக்ஸ் போர்ஷன்ஸ்க்காக எங்களுக்கு மாயா கிரியேட்டிவ்ஸ் ஒர்க் பண்ணாங்க விஎஃப்எக்ஸ் சிஜி போர்ஷனில். ஸோ அவங்க வந்து ஒரு அழகான ஒரு 8 நிமிஷமான ஒரு 8 நிமிஷம் கண்டினியூஸ் விஆர் மோஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஜென்ரலாக வந்து நம்ம வந்து அனிமேஷன்ஸ்லாம் படத்தில் பார்த்துருப்போம். பட் இப்போ இருக்கிற கரண்ட் டெக்னாலஜியில் குழந்தைங்க எல்லாம் விஆர் மோஷன்ஸ் நிறைய பார்க்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ள பேசிஸில் இதை பண்ணியிருக்கோம். ஸோ இது இல்லாமல் இந்த படத்தில் பல சஸ்பென்ஸ்கள், பல த்ரில்லர்களான விஷயங்கள் இருக்குது. நிறைய ஜம்ப் ஸ்கேர் மூமெண்ட்ஸ், நிறைய பாயிண்ட் அவுட் மூமெண்ட்ஸ்லாம் நிறைய இருக்கும் படத்தில். படம் ஃபுல்லாகவே ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் அண்ட் சொன்ன மாதிரி தான் இது முழுக்க முழுக்க ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் படமாக தான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்குன்னு ஆடியன்ஸ் ஜான்ராலாம் நாங்கள் சூஸ் பண்ணி பண்ணலை. ஒரு சின்ன விஷயம் காமெடி எலமெண்ட்லேருந்து எதுலையுமே நீங்கள் முகம் சுளிக்கிற மாதிரி எந்த விஷயங்களும் படத்தில் இருக்காது. ஸோ இந்த படத்துக்கு வந்து இது வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டில் பண்ண ஒரு படம், ஒரு முயற்சி, புதுசாக உள்ள ஒரு டீம் உருவாகி வந்து இதை பண்ணியிருக்கோம். நீங்கள் பத்திரிகையாளர்கள் மொத்தமும் கண்டிப்பாக இதுக்கு ஒரு முழு சப்போர்ட் கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறோம். ஸோ பேசுறதுக்கு அவ்வளோதான் எனக்கு. Thank you, thanks lot. Yeah.
நன்றி. அடுத்ததாக ஒளிப்பதிவாளர் பிரவீன்.
First of all, thanks to Lord of God Jesus Christ இந்த மூமெண்ட் கொடுத்ததுக்கு. செகண்ட் வந்து ஜான் ப்ரோ, ரொம்ப thanks. நாங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட்லேருந்து என் மேலே வச்சு அந்த நம்பிக்கைக்காக நன்றி. செகண்ட் வந்து ப்ரொடியூசர் சார், உங்கள் ஆனஸ்டான ஒரு இதுக்கு thanks sir. First நாள் ஷூட் அப்போ நான் போய் கேட்டேன், இந்த மாதிரி வந்து என் ஒர்க் பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு. அவர் வந்து ஆனஸ்டாக என்ன சொன்னார்னா, இது வரைக்கும் எனக்கு நம்பிக்கை இல்லை, இப்போ தான் எனக்கு நம்பிக்கை வந்தது அப்படின்னாரு. I hope வந்து உங்கள் நம்பிக்கையை வந்து காப்பாற்றிட்டேன்னு நினைக்கிறேன். And thank you press media and everybody. And என்னுடைய associate and assistant Moses and பரத்துக்கு வந்து ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அந்த டைமில் என்னுடைய எல்லா கேமரா டிபார்ட்மெண்ட்டில் யார் யாரெல்லாம் ஒர்க் பண்ணாங்க எல்லாருக்கும் thanks. Thank you.
நன்றி.
First of all thanks sir, சரி சார். நம்ம எங்களோட டைரக்டர் ஜீன் மோசஸ் ப்ரோ. ஆக்சுவலாக இந்த இதுக்கு டைலாக் எழுதுனதே எனக்கு ஒரு தனி ஜேர்னி தான். நான் ஒவ்வொருத்தங்க வந்து ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எழுது அப்படின்னாங்க. ஆனால் எழுதும் போதே நீ ஆடியன்ஸாகவே எழுது அப்படின்னு ஃபர்ஸ்ட் அவர் சொன்னார். ஒரு குட்டியாக சொல்லிடுறேன். எப்படின்னா ஃபர்ஸ்ட் 15 நிமிஷம் மட்டும் தான் என்கிட்ட சொன்னாங்க. சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் 15 நிமிஷம் எழுதிட்டு வாங்க அப்படின்னாங்க. எனக்கெல்லாம் அப்படியே ஒரு டவுட் ஆயிடுச்சு, என்ன நம்ம எழுத தெரியுமா அப்படின்னு கொஞ்சம் செக் பண்றாரா அப்படின்ற மாதிரி இருந்தது. சரி ஃபர்ஸ்ட் 15 நிமிஷம் எழுதி ஒரு 10 நாள் கழிச்சு போய் இதுதான் அப்படின்னு சொன்னோம். அடுத்தது வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் எழுதிட்டு ஓகே இது வரைக்கும் நீங்க பண்ணா போதும் அப்படின்னாங்க. அப்போ கன்ஃபியூஸ் ஆனேன், சரி எதுக்காக இப்படிலாம் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி ஃபர்ஸ்ட் ஹாஃபும் எழுதி முடிச்சாச்சு. அப்படியே கதை வந்து செகண்ட் ஹாஃப் வந்து வேற ஒரு இது மாதிரி இருந்தது. எங்களுக்கே ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, என்ன ஏதோ ரெண்டு ஆந்தாலஜி மாதிரி எடுக்கிறாரா அப்படின்ற மாதிரி ஒரு இதுவா இருந்தோம். அதுக்கப்புறம் அடுத்த சிட்டிங்ல உட்காந்து ஃபுல் செகண்ட் ஹாஃபும் சொன்னாரு. ஆமா எனக்கு எக்ஸைட்மெண்ட் ரொம்ப அதிகமாயிருச்சு. சரி நிறைய ஸ்கேரி மூமெண்ட்ஸா இருக்கட்டும், த்ரில்லர், சஸ்பென்ஸ் எல்லாமே இதுல இருக்கு. ஃபேமிலியா எல்லாமே ஜாலியா உட்காந்து பாக்குற மாதிரி எலமெண்ட்ஸா நிறைய வச்சிருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் சேனல்ல மட்டுமே எழுதிக்கிட்டு இருந்தேன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய படத்துக்கு எழுது அப்படின்னு சொல்லி தைரியமா எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks bro. And நீங்க பாருங்க, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். Thank you.
Hello.
First of all நான் வந்து ஜெரி பிரதருக்கு ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். So is not my producer, is like my brother. So நம்ம வந்து ரொம்ப ரொம்ப வருஷமாக ட்ராவல் பண்ணிட்டுருக்கோம். Next Jean brother director. So is also my best brother and friend. So இந்த ப்ராஜெக்டில் எனக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்து ரொம்ப நன்றி. ஆக்சுவலி இந்த மூவி வந்து டோட்டலி ஒரு டிஃப்ரெண்ட் ஜேர்னலில் இருக்கும். Because என்னென்னா ஷூட்டிங்ஸ், விஷுவல்ஸ், எடிட்டிங் கட்ஸ் எல்லாமே வந்து பெஸ்ட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு மியூசிக் டைரக்டர், ஸோ அவருக்கும் ரொம்ப thanks பண்ணிக்க, நல்லா மியூசிக் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு பார்க்கும்போது, ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டீமில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸும் ரொம்பவும் அழகாகவும் நல்லபடியாகவும் அவங்க ஒர்க்கை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே நன்றி.
வணக்கம், என் பேர் யூகி பிரவீன். நான் வந்து அட்டுன்ற படத்தில் எல்லா சாங்கும் எழுதினேன். 2017 அந்த சாங் வந்தது, அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ஓபோன் எனக்கு முதல் படத்துலேயே எல்லா பாட்டும் எழுத வாய்ப்பு கொடுத்தாரு. இப்போ வந்து நான் இது வரைக்கும் 30 சாங் எழுதியிருக்கேன். இந்த படத்துலையுமே எனக்கு எல்லா பாட்டுமே எழுதுகிற வாய்ப்பை கொடுத்தாரு. ஜான் மோசஸும் என்னை நம்பி அதை பண்ணுறதுக்கான இது பண்ணதுக்கு மிக்க நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதற்கும் நான் எழுதின 30 பாட்டில் 20 பாட்டு வந்து கோப சசிக்கு தான் நான் எழுதியிருக்கேன். ஸோ ஆக்டுலேயே வந்து இந்த கை நிறைய கண்ணாடி, அப்புறம் அந்த டிங்கிங் டிக்கானா போன்ற பாட்டெலாம் நல்ல ஹிட்டு. ஆனால் அது நான் தான் எழுதுனேன்னு நிறைய பேருக்கு தெரியாது. கோபாலன் தான் மியூசிக் நிறைய பேருக்கு தெரியாது. எங்கள் காம்பினேஷனில் இன்னும் நிறைய ஹிட் வரணும்ட்டு நினைக்கிறேன். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. Thank you.
நன்றி. அடுத்ததாக ஸ்டண்ட் மாஸ்டர் இடிமின்னல் அவர்கள்.
இங்கே வந்திருக்க அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னன்னா ஃபஸ்ட்டு டைரக்டர் சார் கூப்பிட்டு பேசினாரு, பேசி கமிட்மெண்ட்லாம் பண்ணாரு. ஆனால் எந்த டிஸ்டர்பும் நான் பண்ணவே இல்லை. என்னன்னா கூப்பிட்டு கூப்பிட்டு டிஸ்கஷன் பண்ணலாம், அது பண்ணலாம்னு எந்த இதுவுமே இல்லை. ஷூட்டிங் பாட்டு கூப்பிட்டாரு, கூப்பிட்டு மாஸ்டர் ஃபைட்டு இது மாதிரி வேணும் எனக்கு எடுத்து கொடுங்க நல்லா அப்படின்னாரு. ஓகே சார், நான் 2 ஃபைட் பண்ணியிருக்கேன். அந்த 2 ஃபைட்டுமே வந்து நல்லா வந்திருக்கு. ஹீரோஸ் பார்த்தீங்கன்னா புதுசு மாதிரியே தெரில. நானே கேட்டேன், சார் நீங்கள் ஆல்ரெடி பண்ணிருக்கீங்களா பண்ணுறீங்களான்னு சொல்லி கேட்டேன். இல்லை மாஸ்டர் அதெல்லாம் பண்ணல அப்படின்னாரு. ஓகே சார், ரொம்ப நல்லா பண்ணுறீங்க, நல்லா இருக்கு, ஒர்க்கு நல்லா இருக்கு, கண்டிப்பாக நீங்கள் வந்து எதிர்காலத்தில் ஒரு ஆக்ஷன் ஹீரோ வருவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா ஒரு ஃபைட் மாஸ்டருக்கு தெரியும் ஒரு ஹீரோ எப்படி பண்ணுறாங்க என்ன ஏதுன்னு தெரியும். அதனால அவர் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஆக்ஷன் ஹீரோ வருவார் நம்பிக்கை இருக்கு. இந்த டீமை பார்த்தீங்கன்னா, டீமை பொறுத்த வரைக்கும் ஜாலியான டீம். இந்த டீம்ல வந்து நான் ஒர்க் பண்ணது எனக்கு அவ்வளோ சந்தோஷம் இந்த டீம்ல. ஏன்னா டைரக்டர் பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு, ஜாலியா இருப்பாரு, எந்த டென்ஷனுமே இல்லை. இந்த ஷூட்டிங் போன மாதிரியே தெரியாது எங்களுக்கு, ஏதோ ஒரு இது போயிட்டு வந்த மாதிரி நல்லா ஒரு இது பண்ணேன். என்னன்னா இந்த படத்தை மூலியமா வந்து நான் வந்து ஒரு புதுசா ஒன்று பண்ணியிருக்கேன். என்னன்னா ஃபைட்டர்ஸ் வந்து ஃபைட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய ரிஸ்க், நிறைய எல்லாம் ப்ராப்ளம், நிறைய ஃபாலோயிங் பண்ணும்போது அடிப்படுது, நிறைய பிரச்சனைலாம் வருது. ஏன்னா நான் ஃபைட்டரா இருக்கும்போது நான் எவ்வளவு அடி வாங்கினேன், எவ்வளவு இது பண்ணேன், அந்த அடி வலிலாம் வந்து என் ஃபைட்டர்ஸ்க்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதுல வந்து புதுசா ஒன்று பண்ணியிருக்கேன். என்னன்னா ஃபைட்டர்ஸ் மேல வந்து ஒரு அடி கூட படாம ஃபைட் எடுத்திருக்கேன். ஏன்னா அந்த ஃபைட்டர்ஸோட வலி என்ன, ஏது வலி என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். நான் இது வரைக்கும் ஒரு 30 படம் பண்ணியிருக்கேன். 30 படத்துலையும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டா பண்ணியிருக்கேன். ஏன்னா ஃபைட்டர்ஸோட வலி எல்லாமே இது இந்த படம் மூலியமா இந்த படம் ஹிட் ஆகணும்னா என் ஃபைட்டர்ஸ் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா இதுல புதுசா பண்ணியிருக்கேன், யாருமே பண்ணல இது வரைக்கும். நான் புதுசா டிஃப்ரெண்டா பண்ணியிருக்கேன். கண்டிப்பா என் கூட ஒத்திய ஒத்துழைப்பு கொடுத்து என் கூட இருந்த லோகு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏழுமலை சார். ஏழுமலை சார் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அன்பா, அவ்வளோ இதாக டெக்னீஷியன் வந்து அவ்வளோ மரியாதை, அவ்வளோ இதாக பண்ணி எல்லாமே கொடுத்துருக்காங்க.
வணக்கம். முதல்ல நான் இந்த ஸ்டேஜில் நிற்கிறதுக்கு காரணமாக இருந்த என்னோட கம்பெனி ஸ்ரீ கனடா ஃபிலிம்ஸிற்கும் என்னுடைய சார் திரு முரளி ராமசாமி அவர்களுக்கும் முதல்ல என் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவதாக இந்த படத்தோட திரையரங்க உரிமை தேட்டர்கள் ரிலீஸ் வந்து திரு யோகேஷ் அவருக்கு மூலியமாக எனக்கு வந்தது. ஸோ அடுத்தது அவருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மூணாவதாக ஜெரி சார், அவர் பெரிய பழக்கம் இல்லை, ஒரு டைம் தான் மீட் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் ரொம்ப நாள் பழகின ஒரு பாண்டிங் எனக்கும் அவருக்கும். ஸோ அவர் வந்து என்னை பார்த்துட்டு ஓகே என் மேலே நம்பிக்கை வச்சு இந்த படத்தை திரையரங்க உரிமையை கொடுத்ததுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார். அடுத்தது பேய்க்கதை, கேட்சியான டைட்டில், படம் நல்லா வந்திருக்கு, பார்த்துட்டேன். பாட்டு ஸ்பெஷல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட போய் ரீச் பண்ணுறது வந்து நம்ம ப்ளஸ் மீடியா பண்ணணும். ஸோ இந்த படம் நல்லா வெற்றி அடையணும். வேற ஒரு இண்டஸ்ட்ரியிலேருந்து நம்ம இண்டஸ்ட்ரிக்கு வந்திருக்காரு ஜெரி சார். ஸோ இந்த படம் வெற்றி அடைஞ்சால் இன்னும் பல படத்தை அவர் எடுப்பார். நம்ம இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க பல பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இந்த படம் நல்லா ஓடணுன்ட்டு ஆண்டவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி.
படத்துக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது வந்து ஜெயின் சார். எனக்கு இது ரொம்ப ரொம்ப கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. எனக்கு இது ரொம்ப இந்த படம் ரொம்ப அவங்க வந்து இல்லை ஒன்றும் பெருசாலாம் சொல்லலை, எனக்கு சொன்னாங்கன்னு நான் நடித்தேன். ஆனால் படம் கண்டிப்பாக நல்லா வரும். மியூசிக் இந்த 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 அண்ணா கூப்பிட்டது கொடுத்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. வேறு எதுவும் எனக்கு சொல்கிறது தெரில. Thank you.
அடுத்ததாக நடிகர் செல்வா அவர்கள்.
எல்லா புகழும் இறைவனுக்கு. ஃபஸ்ட்டு இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்த நம்ம அண்ணனுக்கு வந்து நன்றியை சொல்லிக்கிறேன். நான் இது வரைக்கும் இப்படி பேசினதில்லை, அதனால் என்ன பேசுறதுன்னு எனக்கே தெரியல. படத்துக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஹாய், ஹலோ, என் பேர் வந்துட்டு ஆஷ்மெலோ. ஸோ பேசிக்லி நான் வந்துட்டு ஒரு கன்னடா இண்டஸ்ட்ரி ஆக்டர். துனியா விஜய் சார் கூட ஃபர்ஸ்ட் மூவி கன்னடால பண்ணி, அதுக்கப்புறம் this is the first movie that I'm doing in Tamil. அதுக்கு ஹெல்ப் பண்ண artist, technicians and everybody in the team, I am really very thankful about it. சொல்ல போனால் Jean sir and boss who is Jerry sir, I'm really happy and blessed to work in this movie, and also my co-actors, that is Ashik and GV. So such good company. இப்போ கூட நினைச்சு பார்த்தா கூட it is like இவ்வளோ சீக்கிரம் ஷூட்டிங் முடிஞ்சதா, why did even that shooting get over so soon இருக்கும், because such a fun team, such a loving team, such a supporting team சொல்லலாம். எஸ்பெஷலி ராம், கதிர் ப்ரோ, அப்புறம் மோசஸ் ப்ரோ, பிரவீன் ப்ரோ எஸ்பெஷலி ரொம்ப சப்போர்ட்டிவா he taught us எப்படி ஆக்ட் பண்ணணும், இல்லைனா எப்படி how you suppose to do, என்ன கைண்ட் ஆஃப் எமோஷன்ஸ் வெளியே வரணும்னு சொல்லி they supported a lot. I am really very thankful about it. And also 29th இந்த மூவி ரிலீஸ் ஆகுது. ஸோ ஹோல் ஃபேமிலி கூட உட்காந்து பார்க்கலாம் நீங்க அப்படின்னு சொல்லி. Thank you.
Thank you. அடுத்ததாக எலிசபெத் அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். Okay, praise be to God. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ப்ரெஸ்ஸெல்லாம் நான் மீட் பண்ண ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு ஃபேமிலியாக எல்லாரையும் பார்த்த மாதிரி இருக்கு. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். And first I want to thank Jean sir, எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி. ஆக்சுவலாக இங்கே வந்து பார்க்கும்போது தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல்லாக யங்ஸ்டர்ஸோட ஒரு டீம் இது. இப்போ நிறைய அந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் டீமாக படம் பண்ணுறாங்க. நான் அப்போ எங்களை மாதிரி சீனியர்ஸ் எல்லாம் மறந்துடுறாங்க. மறக்காம ஜீன் சார் என்னை கூப்பிட்டு, மேம் நீங்கள் எனக்கு இந்த ஒரு 2 நாள் ஒர்க் இருக்கு, எனக்கு பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம், நான் பண்ணி கொடுத்தேன். அப்போ கூட எனக்கு படம் ஃபுல்லாக என்னோட ஜாய் தான் எதுவும் எனக்கு தெரியாது. பட் என்னோட போர்ஷன் மட்டும் நாங்கள் பண்ணிட்டு போயிட்டோம். பட் இங்கே அதுக்கப்புறமா அவங்க ட்ரெய்லர் இந்த இதெல்லாம் பார்க்கும்பொழுது தான் ரொம்ப பிரமாண்டமாக வந்திருக்கு. எனக்கு அப்பப்போ கிளிப்பிங்ஸ் கொஞ்சம் அனுப்பிச்சு கொடுத்துருந்தாங்க இடையில மியூசிக் எல்லாம். நான் அப்பவும் கேட்டேன். இன்னைக்கு தான் போபு சசி சார் நேரில் மீட் பண்ண I just told him music ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்காக ஜீன் மோசஸ் சாருக்கு thanks. And then Vinod, அவங்க வந்து இந்த படத்தில் என்னோட சன்னா பண்ணியிருக்காங்க. இல்லை, நான் அவங்களுக்கு அம்மாவா பண்ணியிருக்கேன்.
ஸோ அதனால ஃபர்ஸ்ட் டே பார்க்கும்போது எங்களுக்கு தெரியல இவர் தான் producer. He was such a simple and very kind hearted and beautiful soul. So நாங்கள் அப்புறமா வந்து என் அசிஸ்டன்ட் தான் வந்து சொன்னாங்க, மேம் அவர் தான் ப்ரொடியூசரா மேம் அப்படின்னாங்க. ஆனால் அந்த ஒரு பந்தா யூஸ்வலாக இப்போ எல்லாருக்குமே தெரியும், ஒன்றும் இல்லை வரும்போதே ஒன்றுமே இல்லாதவங்க எல்லாம் வந்து பந்தா காமிக்கும் போது ஒரு ப்ரொடியூசராக பணம் போட்டு அங்கே நடிக்க வந்தவங்க எதுவுமே இல்லாமல் he was such a simple and sweet person. And Praveen camera work. அதுக்கப்புறம் எனக்கு அங்கே ஆக்சுவலாக ரொம்ப பேர் எனக்கு தெரியாது. அதில் gene sir, Jerry and Ezhumalai sir, இவங்க மூணு பேர் தான் ஷூட் டைமில் எனக்கு ரொம்ப தெரிஞ்சது, பரிச்சயமான முகங்கள். ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் படம் இப்போ ஓவரால் பார்க்கும்போது இப்போ ப்ரொமோவும் மியூசிக் சாங்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ இதில் எக்ஸ்ட்ரா சைடில் எனக்காக ஒரு அப்ளிகேஷன் போட்டுக்கிறேன். நிறைய பேர் இப்போ யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் படம் பண்ண வரும்போது எங்களை மாதிரி சீனியர்ஸ் எல்லாம் ஒதுக்கிட்டு புது புதுசாக ஆளை போடுறாங்க, மறந்துடுறாங்க. இன்னைக்கு ப்ரெஸ்ல வெளியில என்ன ஒருத்தவங்க கேட்டாங்க, ஏன் மேடம் உங்களை படத்துல பார்க்க முடியல? நான் சொன்னேன், கூப்பிடலங்க. என்னங்க இப்படி உண்மை பேசுறீங்கன்னு. உண்மை அதுதான். நிறைய ஆர்டிஸ்ட்டுக்கு அவங்களாம் வந்து நினச்சிக்கிறாங்க சீனியர் ஆர்டிஸ்ட் இல்லை பேமெண்ட் ஜாஸ்தி வாங்குவாங்க, இல்லை அவங்க ஒரு மாதிரி ஆட்டிடியூட் காமிப்பாங்க. அப்படிலாம் ஒண்ணுமே இல்லைங்க. நாங்கெல்லாம் அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. வேணா டேரக்டர் கேட்டு பாருங்க. ஸோ கண்டிப்பா ஃபன் சப்போர்ட். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஆகஸ்ட் 29 ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பா உங்க கையில தான் இருக்கு. ஊடகங்கள், ப்ரெஸ், மீடியா எல்லாமே இப்போ நிறைய பேர் வந்து இப்போ கண்டென்ட் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க, படத்தோட ரிவ்யூ எல்லாம் சொல்றாங்க. ஸோ பாசிட்டிவா வரும்போது தான் அது படம் போடுற ப்ரொடியூசருக்காகட்டும் எல்லாருக்குமே அது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். சின்ன ஒரு வார்த்தை வந்து அது நெகட்டிவா ஸ்ப்ரெட் எனக்கும் நல்லது இல்லை. அதனால நீங்க எல்லாரும் இங்க இருக்கீங்க, எல்லாரும் கொண்டு போய் இந்த படம் நீங்க பார்த்துருக்கீங்க. இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அண்ட் மெயின் அவங்க சொன்ன மாதிரி எதுவுமே முகம் சுளிக்கிற மாதிரியோ இல்லை அப்பான்னு கண்ணை மூடுற மாதிரியோ எந்த சீனும் இல்லாம ரொம்ப நல்லா வந்திருக்கு படம். ஸோ கண்டிப்பா நீங்க தான் அதை கொண்டு போய் நீங்க மக்கள் கிட்ட சேர்க்கணும். இந்த படம் 29 ஆகஸ்ட் தேட்டருக்கு வரும்போது this totally family entertainer. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் உட்காந்து என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய, த்ரில்லிங்கா இருக்கும், ஆனால் என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய படம். நீங்க இது வந்து எல்லா மக்கள் கிட்ட சேர்க்க வேண்டியது உங்க கையில தான் இருக்கு. I request you all to please support us. Thank you. God bless.
எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலி இதுதான் என்னோட டெபியூ மூவி. பேய்க்கதை என்னோட டெபியூ மூவியா அமையறதுக்கு காரணம் முழுக்க முழுக்க ஜீன் மோசஸ் ப்ரோ. ஆக்சுவலி அவர் வந்து ஒரு டைரக்டரா பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் வந்து என்னோட ஃப்ரெண்ட், ஒரு வெல்விஷர், என்னோட அண்ணா மாதிரி. ஸோ ஆக்சுவலி வந்து இந்த ஸ்கிரிப்ட் ரெடி ஆகும்போது என்ன ஞாபகம் வச்சு என்னை வந்து இந்த படத்துல உனக்கான ஒரு கேரக்டர் இருக்கு, நீ வந்து ட்ரை பண்ணு அப்படின்னு சொன்னது அவர் தான். அண்ட் அவர் சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு இந்த ஃபீல்ட்ல திறமை இருக்கு, உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அந்த வாய்ப்பு கிடைச்சாலும் அதை தக்க வைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அண்ட் அந்த மாதிரி ஒரு ஒரு திறமையை கண்டெடுத்து ஒரு நீ பண்ணு, நீ ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்றதுக்கு சில பேரால தான் முடியும். அது வந்து இவரால தான் எனக்கு அமைஞ்சது. அண்ட் ஆல்சோ அந்த ரெக்கமெண்டேஷன் மூலமா வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ வந்து ஒரு ஆடிஷன் ட்ரை பண்ணு, ஜீன் ஜெரி ப்ரோவை பார்த்து நீ வந்து ஒரு ட்ரை பண்ண இந்த ஆடிஷனை அப்படின்னு சொன்னது அவர் தான். நான் என்னோட திறமையை காட்டி எனக்கு வந்து என்னோட ஆக்டிங்கை நம்பி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு gene bro and Jerry sir அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் பேய் கதையை பற்றி சொல்லணும்னா, நிறைய பேர் இந்த படத்தை பற்றி சொல்லும்போது எல்லாம் நிறைய இந்த தமிழ் சினிமாவில் நிறைய படம் பேய் ரிலேட்டட் ஸ்கிரிப்ட்ஸ் நிறைய வந்துட்டே தான் இருக்கு, அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு யோசிக்கலாம். அப்படி இல்லை, இது வந்து ஒரு இன்னோவேட்டிவான ஒரு குட் டீசென்ட் ஃபேமிலி என்டர்டெய்னர். நீங்க பார்க்கலாம் மியூசிக் அண்ட் எப்படி வந்திருக்கு, ட்ரெய்லர் எப்படி வந்திருக்குன்னு. I am so excited. So August 29 release ஆக போகுது. எல்லாரும் தேட்டரில் வந்து பாருங்க. Thank you.